நகைக்கடையா? காலங்காத்தால வந்து சாயந்தரம் வரைக்கும் அலைய விட்டாளுங்களே. ராஜ்மகால் ஐஸ்வர்யம் இதுக்குள்ளதான் இருக்காளுங்களா? தோ வரேன். மேடம், இந்த மூணு பேரும் பாத்தீங்களா?
சார் நீங்களா? அவங்க மூணு பேர் உள்ளதா சார் இருக்காங்க.
உள்ளே இருக்காங்க. இதோ போய் பா.
ஏய், நகையெல்லாம் சூப்பரா இருக்குல்ல. உங்களுக்கு எந்த நகை வேணும்?
இது நல்லா இருக்கு. ஆமா, ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு இது வேணும். எனக்கு தான் வேணும்.
சரி சரி சரி, சண்டை போடாதீங்க. ரெண்டு பேருக்குமே நகை போட்டு பாக்குறேன், ஓகேவா?
ஓகே.
அலைய விடுறாளுங்களே.
வணக்கம் சார்.
இருக்கட்டுமா? இந்த மூணு பேரை பாத்தியா?
இப்போ தான் சார் ஆதியா கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு டைமண்ட் செக்ஷன் போயிருக்காங்க சார்.
டைமண்டா?
ஆ, thank you. ம், எல்லா பில்லும் கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த பில்லு கட்டுறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர், ஆ அதான் அவரே வந்துட்டார். வாங்க மிஸ்டர் வீட்டுக்கார், வாங்க. இந்தாங்க, பே பண்ணிடுங்க.
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஐயோ, என்னால பில் பே பண்ண முடியாது.
சார் வழக்கை
உலக்கையா? யாருங்க ஆர்டர் பண்ணிருக்கா?
மேம் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
வெள்ளியில உலக்கை எதுக்கு ஆர்டர் பண்ண? நான் பில் பே பண்ணிடுறேன், நீ போய் உட்கார சொல்லலாம்.
சரி.
உலக்கையோட கையில சுத்துறாளே.